வணக்கம். Moral of the story, comfort zone part eight infertility. அதை பற்றி ரெண்டு பார்ட் பேசிட்டேன். அதுலேயே பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு. இப்போ பகுதி மூணு, சம் பேசிக் இன்ஃபர்மேஷனுங்க. ஏன்னா இப்போத்திய பிரச்சனை நான் பார்த்துட்டு இருக்கிறத வச்சு சொல்கிறேங்க. சம் பேசிக் இன்ஃபர்மேஷன். நான் டாக்டர்லாம் இல்லைங்க. என் மீதான தாக்குதல்கள் நீ தாராளமாக தொடுக்கலாம். ஓகே, உங்களுக்கு எல்லா வித உரிமையும் உண்டு. ஓகே, ஒரு சின்ன சின்ன விஷயந்தாங்க. மொதல் விஷயம், ஒரு ஆரோக்கியமான விந்து உற்பத்திக்கு என்னென்ன வேணும், பேசிக் திங்ஸ் என்ன வேணும்? அவங்க அவங்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் ஏஜ் ஃபேக்டர் ஒன்று வேணும். Point number one. Point number two, அவங்களுடைய உணவு பழக்கங்கள். ரெண்டாவது அவங்களுடைய வே வேலை சூ சூழ்நிலைகள். அதாவது இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப ஹீட்டான இண்டஸ்ட்ரீஸில் ரொம்ப ஹீட்டான இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கு விந்து உற்பத்தியோட விந்து உற்பத்தியில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ புதுசாக அடுத்த விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க. வெளியுகிற ஹீட்டை விட உள்ளேருந்து உற்பத்தி ஆகிற ஹீட்டு வேற இருக்குது. இந்த ரொம்ப ஸ்ட்ரெஸ், மூளையை கசக்கி பிழிஞ்சி வேலை செய்கிறவங்களுக்கு அது கண்டிப்பாக பாதிக்கும். அதனால தான் மனநிலைன்னாங்க அதை வந்து மனநிலை. இது போக துணையின் ஒத்துழைப்பு. இது போக உணவு முறை பற்றி சொல்லியிருந்தாங்க, நியூட்ரிஷியன்ஸ், போதுமான அளவு புரதச்சத்து. உங்களுக்கு தெரியுமா, இப்போ வரையும் காட்டில் மிருகங்கள் பறவைகள் ரெண்டுமே வசந்த காலத்துல தான் முட்டை முட்டையிடுதல்கள், கன்று ஈனு ஈனுகிறாங்க. மனுஷனும் அப்படிதான் இருந்தாங்க. மனுஷனும் வசந்த காலத்தில் மட்டும்தான் அவனுக்கு தேவையான அளவுக்கு போஷாக மிருகங்கள் கிடைச்சிது. வசந்த காலத்தில் மட்டும்தான் அவன் கரு ஊட்டுறான். கரு ஊட்டுறது கரு ஊறுதலுக்கு நமக்கு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் புரதச்சத்தும் முக்கியம். ஓகே, இது அடுத்தது உணர்ச்சிகள், உணர்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இப்போது எல்லாமே கொஞ்சம் வயசு போய் பண்ணுறதுனால அது வந்து அவங்களுடைய சுய முயற்சியில் தாங்க இருக்குது. ஓகே, ஒரு காலத்துலாம் வயசுக்கு வந்து பதினாலு வயசு பதிமூணு வயசுல கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்போ வந்து ஒரு ம மனுஷனோட லைஃப் ஸ்பேன் மொத்தமே நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பது வயசுல அவங்க வந்து இறந்து போயிடுவாங்க. ஆவரேஜ் வயசு இருந்தது. அதனால பதினாலு வயசுல கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, ஆனால் அது உண்மையும் கூட. மனுஷன் வயசுக்கு வர ஒரு ஆண்மகனோட ஏஜ் விஷயம் அங்கே தான் வந்து நிற்குது. இப்போது பல சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. முப்பது முப் ஆவரேஜ் கல்யாண வயது வந்து முப்பதுன்னு ஆகிப்போச்சு. இது எங்கே போய் அடிச்சுக்க முடியும்? இவ்வளோத்தையும் நம்ம ஓவர் கம் பண்ணிட்டு வரணுங்க. இது போக நாம் அத்தியாவசியம் அனாவசியம்னு ரெண்டு ரெண்டு கேட்டகரியை பயன்படுத்துகிற ரசாயனங்கள் உள்ளுக்கு வெளியுக்கு ரெண்டு ரெண்டு ரெண்டுத்துக்கு மேலே புரிதல் வேணும். ஒரு சில ரசாயனங்கள் நீங்கள் உபயோ கண்டினியூஸாக உபயோ உபயோகப்படுத்தும் போது கண்டிப்பாக அதுக்கான விளைவுகள் அது பாதிக்க தான் பாதிக்கும். இது போக கெட்ட பழக்கங்கள், மது, புகை, போதை பழக்கங்கள் எவ்வளவோ இருக்குங்க.
ஓகே, இவ்வளோ காரணிகள் இருக்கும்போது இதெல்லாம் நம்ம நம்மளால் முடிஞ்சதெல்லாம் சரி பண்ணிட்டு வந்தாலே நம்ம பாதி விஷயத்தை சால்வ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையது மருத்துவர்களின் ஆலோசனையும் உணவு கட்டுப்பாடு மட்டும்தான்.